சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருளால் நமது செங்கல்பட்டு மாவட்டம் திருமலை வையாவூரில் காசி ஸ்ரீ சொர்ண பைரவ எம்பெருமான் ஆலயம் சென்ற மாதம் கும்பாபிஷேகம் செய்து தினமும் நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டலாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய மகா பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று நாற்பத்தெட்டு தினங்கள் பூர்த்தியாகிறது. அன்று மாலை சரியாக ஆறு மணி அளவில் ஸ்ரீ மகா பைரவ யாகங்கள், ஸ்ரீருத்ர யாகங்கள் மற்றும் அனைத்து தெய்வங்களின் யாகத்தை மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. பக்தர்கள் தங்களால் இயன்றளவு ஹோமத்திற்கு தேவையான பொருட்களையும் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களையும் கொண்டு வந்து சமர்ப்பித்து எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருளையும் பைரவ எம்பெருமான் திருவருளையும் பெற வேண்டுகிறோம். அன்றைய தினம் மிகவும் விசேஷமான தினமா தினமா அன்று பௌர்ணமி, அதாவது திருமலை வையாவூர் என்று சொல்லக்கூடிய இந்த ஊரில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் மலையில் குடிகொண்டுள்ளார். திருப்பதி எப்படி இருக்கின்றதோ அதே போல் தென் திருப்பதி என்று சொல்லக்கூடிய இந்த ஊர் க்ஷேத்திரத்தில் அன்று பௌர்ணமி அன்று ஹோமம் முடிந்து நாற்பத்தெட்டு நாள் பூஜை அந்த ஹோமங்கள் முடிந்து கிரிவலம், அதாவது மலையை அன்றைக்கு மலையை சுற்றுறது அவ்வளோ ரொம்ப விசேஷம். திருவண்ணாமலையில் எப்படி மலைகள் கிரிவலம் பண்ணுறாலோ அதே போல் இந்த ஊர்லேயும் ஒரு மிக பிரமாதமாக அமைந்திருக்கு. இதில் ரொம்ப விசேஷம் என்னவென்றால் இந்த இடத்துல ஹரியும் சிவனும் ஒன்றா இருக்கார். அதாவது தென் திருப்பதி மலையில பெருமாள் குடிகொண்டிருக்கார். மலை அடிவாரத்தில் எம்பெருமான் காசி விசாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வநாதர் மற்றும் சொர்ணாகர்ஷ பைரவர் குடிகொண்டிருக்கார். அப்பேற்பட்ட ஒரு புண்ணியமான ஒரு க்ஷேத்திரம். மற்ற இடங்கள்ல வந்து சிவனை மட்டும்தான் பிரதட்சணை பண்ண முடியும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிவனையும் விஷ்ணுவையும் சேர்த்து மலையோட பிர பிரதட்சணை பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அபூர்வமான ஒரு பாக்கியம் ஒன்று இது. இதில் அன்னைக்கு அனைவரும் கலந்து கொள்ளவும். இருபத்தோராம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு சரியாக ஒன்பது முப்பது மணி அளவில் நமது காசி விஸ்வநாதர் சுவர்ணாட்ச பைரவர் ஆலயத்திலிருந்து வலம் வர கிரிவலம் வர போவதால் பக்தர்கள் அனைவரும் திரளாக க- கலந்து கொண்டு ஸ்ரீ சிவபெருமான் திருவருளையும் சுவர்ணாட்ச பைரவர் திருவருளையும் ஸ்ரீ மகாவிஷ்ணு எம்பெருமான் திருவருளையும் பெற அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் வருக, சிவனருள் பெறுக. ஓம் ஸ்ரீ சிவவிஷ்ணவே நமோ நம. ஓம் நமச்சிவாய.